அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமெல்லாம் நம்முடைய நாட்டில் அமைதியாக வியாபாரம் பார்த்து குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் பாலஸ்தீன் என்ற ஒரு நாட்டில் எவ்வளவு பயங்கரமான ஒரு பாதிப்புக்குள்ளான மக்களை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அவர்களுக்கான ஒரு குரல் கொடுக்க கூட நமக்கு நேரம் இல்லை. நம்மளை மாதிரி அவங்க வீடுகள்ல இல்லை. ஒரு பாதுகாப்பான முகாமுக்கு அனுப்பிச்சு வச்சா அந்த முகாம்லையும் குண்டை போட்டு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகள், சிறுவர்கள். எப்பவுமே ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் முரண்பாடு வந்தால் அவர்களுக்குள்ள இராணுவ முரண்பாடு வரும் பொழுது போர் நடக்கும். இராணுவத்துக்கு இராணுவத்துக்கு தான் போர் நடக்கும் ஒழிய பொதுமக்களை அழிக்கக்கூடாதுங்கிறது சட்ட விதி இருக்குது. அதை மீறி பச்சிளம் பாலகர்கள், பெண்கள் வசிக்கக்கூடிய இடத்துல குடியிருப்புல போய் குண்டை போட்டு அந்த நகரத்தை அழிச்சு நாசமாக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி நம்ம கண்கூட பார்க்கிறோம். இப்ப நாம் இதில் என்ன செய்ய முடியும் என்றால், மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது, நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்க. அதே நேரத்தில் ஒரு தீமையை பார்த்தா உங்கள் அதாவது கையால தடுக்க முடிஞ்சா தடுங்க, இல்ல நாவால அதை தடுக்க முயற்சி செய்யுங்க, இயலாத பட்சத்துல மனதால வெறுத்து ஒதுங்கன்னு சொல்லி மார்க்கம் நமக்கு சொல்லுது. அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி வழிகாட்டி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில நாம நம்முடைய நாவால் குரல் கொடுத்து இயன்ற அளவு இதற்கு எதிராக நாம் குரல் கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு அக்கிரமம் நடக்குது, அநியாயம் நடக்குது என்றால் கையால தடுக்க முடிகிறதுக்கு அரசாங்கம் இருக்கு, அவங்களுக்குள்ள பேசிக்கிடுவாங்க. நாம நாவால தடுக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறோம். அப்ப நாம இதில் என்ன செய்யணும் என்றால், முறையாக நம்முடைய கண்டனத்தை அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், அரசாங்கத்துக்கு சேர்க்கணும். அந்த அரசாங்கம் உலக அளவில் கொண்டு போய் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி கண்டன குரலை எழுப்புவதற்காக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சென்னை கலெக்டர் ஆபீஸ்ல நாளைக்கு ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 4 மணிக்கு அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, ஒரு தீமை உங்களால் முடிந்தால் நாவால் தடுத்து ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்யறோம்னா, நாவால தடுத்து நம்முடைய கண்டன குரல்களை வெளிப்படுத்தி அவர்களுக்கு நாம் என்ன செய்யணும், ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்குண்டான ஒரு முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். ஏன்னா நம்முடைய துவாவும் நம்முடைய கண்டனங்களும் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நல்ல பிரதிபலனை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாளை நடக்க இருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மத மொழி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுவிட்டு மக்கள் அநியாயமாக கொல்லப்படுகிறார்கள். கிட்டத்தட்ட 39,000 மக்கள் இது வரைக்கும் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ராணுவம் ராணுவம் அடிச்சுட்டு இல்லாம பொதுமக்களை அழிச்சு நாசமாக்கிட்டு இருக்காங்கன்னா இதை பார்த்து நம்ம கண்ணு இருக்க முடியாது. எனவே நம்முடைய கண்டன குரல்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையில நம்ம கண்டனத்தை தெரியப்படுத்தி அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அல்லாஹ்வுக்காக நாம் என்ன செய்யணும், முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் நாளை நம்ம பீச் ஸ்டேஷன் அருகில் இருக்கக்கூடிய சென்னை கலெக்டர் ஆபீஸுக்கு எதிரில் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கண்டன